ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போது பார்க்க இருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஆங்கில புத்தாண்டில் எந்த ராசிக்கு நற்பலன்கள், எந்த ராசிக்கு கெட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேலும் காதல், குடும்பம், வருமானம், தொழில், வியாபாரம், திருமண பாக்கியம், குழந்தை வரன் போன்றவைகள் இந்த பதிவில் காண்போம். மேலும் இந்த பதிவில் பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். விருச்சிகம் ராசி, நீங்கள் எதிலும் முன்னணி பெற்று விளங்குவீர்கள். வார்த்தை பிரயோகங்களில் கவனம் தேவை. மற்றவர்களுக்கான பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். உங்கள் சொந்த பணிகளில் சற்று சுணக்கம் காணப்படும், கவனம் தேவை. எதையும் முன்கூட்டியே அறியும் ஆற்றல் உள்ளதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். தெய்வ பலம் உங்களை வழிநடத்தும். இந்த ஆண்டில் உங்களுக்கு உதவி செய்திட பலரும் முன்வருவார்கள். மனதை அறிந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தெரியும். செய்தொழிலில் சிறிது தேக்க நிலை இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு வராது. புதிய முயற்சிகளும் ஓரளவு கை கொடுக்கும். செயல்களுக்கு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். திருமண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாக இருக்கும். மற்றபடி வெளியூரிலிருந்து மனதிற்கு நம்பிக்கை ஊட்டும் செய்திகள் வந்து சேரும். மேலும் கடன் பாக்கிகளும் வசூலாகும். புது புது பிரச்சனைகளுக்கு நூதனமான சிந்தித்து முடிவு காண்பீர்கள். அதே நேரம் குடும்ப பிரச்சனைகளில் மூன்றாம் மனிதர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏனென்றால் நீங்கள் நம்பியவர்களாலேயே ஏமாற்றப்படலாம். அதனால் உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். மேலும் தீயோரின் சகவாசத்தை அடியோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அதோடு பாக பிரிவினைகளை துரிதப்படுத்தாமல் தாமதப்படுத்துங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருடாந்திர கணிப்புகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில், வியாபாரம், உறவு, நிதிநிலை, உடல்நலம் போன்ற பல்வேறு அம்சங்கள் பற்றிய துல்லியமான தகவல்களை பெறுவார்கள். வேத ஜோதிடத்தில் விருச்சிக ராசியில் எட்டாம் ராசியாகும். இது நீர் உறுப்புகளின் ராசியாகும். இந்த ராசியின் தெய்வம் செவ்வாய் மற்றும் இது இராணுவம், திறமை மற்றும் நிர்வாகத்தை குறிக்கிறது. இந்த நேரத்தில் வியாழன் ஆறாம் வீட்டில் அமர்வதால் விருச்சிக ராசிக்காரர்கள் மே மாதம் வரை தொழில், உறவு, பணம் தொடர்பான விஷயங்களில் சராசரி முடிவுகளை காண்பார்கள். அதே சமயம் மே மாதம் முதல் குரு பகவான் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாக ஏழாவது வீட்டில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார். இந்த நிலை சனியின் படுக்கையை குறிக்கிறது. சூழல் கிரகமான ராகு உங்கள் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருப்பார். இது உங்களுக்கு மிகவும் நல்லது என்று சொல்ல முடியாது. அதே நேரத்தில் கேது பதினொன்றாவது வீட்டில் அமைந்துள்ளது. கேதுவின் நிலை ஆன்மீக வளர்ச்சியை குறிக்கிறது. இருப்பினும் குரு உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் ஏப்ரல் வரையிலான நேரம் சாதகமாக இருக்காது. ஆனால் மே மாதம் முதல் குரு உங்கள் ஏழாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இது வழக்கில் நீங்கள் நேர்மையான முடிவுகளை பெறுவீர்கள். ஏழாவது வீட்டில் குரு நல்ல நிலையில் இருப்பதால் மே மாதம் முதல் நீங்கள் பல சுகங்கள் பெறுவீர்கள். ஆனால் நான்காம் வீட்டில் சனியின் நிலை குடும்பத்தில் ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தும். மே ஒன்று முதல் ஏழாவது வீட்டில் குரு இருப்பதால் ஆன்மீக நோக்கங்களில் உங்கள் நாட்டம் உங்களை உயரத்திற்கு அழைத்து செல்லும். ஏழாவது வீட்டின் குருவின் நிலை வாழ்க்கையை சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய உறவில் நுழைவதால் அல்லது நீங்கள் ஏற்கனவே உறவில் வெற்றி பெறலாம். தொழிலை தொடங்க விரும்புபவர்கள் மே மாதத்திற்கு பிறகு செய்யலாம். ஒரே நேரத்தில் பல தொழில்களில் ஈடுபடுவதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். ஜூன் இருபத்தொன்பது முதல் நவம்பர் பதினைந்து வரையிலான காலகட்டத்தில் சனி கிரகம் வக்கர நிலையில் இருக்கும். இதன் விளைவாக பகுதிகளில் சுப பலன்கள் குறையும். தொழில், செல்வம் மற்றும் வணிகம் போன்றவை முடியும். குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையின் பார்வையில் மே மாதத்திற்கு முந்தைய காலம் விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மிகவும் நல்லது என்று சொல்ல முடியாது. ஏனெனில் குரு உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். அதே நேரத்தில் சனி உங்கள் நான்காவது வீட்டில் அமர்வதால் குடும்பத்தில் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் காணப்படலாம். ஐந்தாம் வீட்டில் ராகுவும் நான்காம் வீட்டில் சனியும் இருப்பதால் குடும்பத்தில் உள்ளவர்களிடையே உறவில் மனக்கசப்பு ஏற்படலாம். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். குடும்பத்தில் அன்பையும் நல்லிணக்கத்தையும் பராமரிக்க நீங்கள் நல்லிணக்கத்தை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். மே மாதம் முதல் குரு உங்களின் ஏழாவது வீட்டிற்குள் நுழையும். இது உங்களுக்கு மங்களகரமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் குடும்பத்தில் சிரிப்பு மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிக்க வேண்டும் மற்றும் உறவினர்களிடையே நல்லிணக்கத்தையும் உருவாக்க வேண்டும். நான்காம் வீட்டில் சனி அமர்வதால் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். மே மாதத்திற்கு பிறகு குடும்பத்தில் நடக்கும் சுப காரியங்களை அனுபவிப்பீர்கள். மறுபுறம் மே மாதத்திற்கு முன் ஆறாம் வீட்டில் அமர்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி மறைந்து போகலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. மே மாதத்திற்கு முந்தைய காலம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்காது. ஏனெனில் வியாழன் ஒரு நல்ல கிரகமாக உங்கள் ஆறாவது வீட்டில் அமர்ந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் நான்காவது வீட்டில் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். மே மாதம் முதல் குரு உங்களது ஏழாவது வீட்டில் இருக்கிறார். இது காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். இத்தகைய நேரத்தில் நீங்கள் சில சில சிறப்பு செயல்பாடுகளை அனுபவிக்க முடியும். நீங்கள் காதலிப்பவராக இருந்தால் மே மாதத்திற்கு பிறகு காதல் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை பெறலாம். நீங்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் மே மாதத்திற்கு பிறகு காதல் மற்றும் திருமணத்திற்குள் நுழைய சிறந்த நேரம் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு நல்ல கிரகமான குருவின் நிலை வலுவாக இருப்பதால் உறவில் மகிழ்ச்சியை காணலாம். தொழில் மூன்றாவது மற்றும் நான்காவது வீடுகளில் அதிபதியான சனி உங்கள் தொழில் கிரகமான நான்காவது வீட்டில் நீடிக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மீது பணிச்சுமை அதிகரிக்கலாம். மேலும் இந்த நபர்கள் தொழில்களை மாற்றலாம், சிறந்த வாய்ப்புகளை தேடி வேலைகளை மாற்றலாம் அல்லது சிலருக்கு வேலை இடமாற்றங்கள் ஏற்படலாம். குரு ஏப்ரல் மாதம் வரை ஆறாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் இருக்காது. இதன் விளைவாக நீங்கள் முழு கவனத்துடன் வேலை செய்ய வேண்டும். இருப்பினும் மே மாதம் முதல் குரு கிரகம் உங்கள் ஏழாவது வீட்டில் உள்ளது மற்றும் அது உங்களுக்கு வேலையில் சாதகமான முடிவுகளை தரும். அதனுடன் பணியிடத்தில் சூழ்நிலையும் அமைதியாக இருக்கும். தன்னம்பிக்கையின் அடிப்படையில் உங்கள் மூத்தவர்களின் பார்வையில் முத்திரை பதிப்பீர்கள். அதன் விளைவாக பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் தொழிலில் வெற்றி பெறுவது எளிதாக இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்வதை காணலாம். மே மாதத்திற்கு பிறகு வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டில் ராகு நிற்பதால் வெளியூர் செல்ல நேரிடும். வியாபாரம் செய்பவர்கள் ஏப்ரல் மாதம் வரை சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் புதிய தொழில் தொடங்க விரும்பினால் ஏப்ரல் மாதம் வரை தொழில் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் பதினைந்து வரை சனியின் வக்ரநிலை காரணமாக நீங்கள் உங்கள் பணியிடத்தில் கவனமாக உழைக்க வேண்டியிருக்கும். இல்லையெனில் தவறு செய்ய வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகஸ்தர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்க பெறுவீர்கள். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த சிலர் இப்போது குடும்பத்துடன் சேரும் வாய்ப்புகள் கிடைக்கும். சக பணியாளர்களின் நட்புறவு உங்கள் பணிகளை குறைக்கும். பொருளாதார உயர்வு இருக்கும். ஏனெனில் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. சக ஊழியர்களிடம் ஒற்றுமையாக பழகவும். மேலதிகாரிகளால் சிறு உபத்திரங்கள் இருப்பினும் அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. வேலைப்பளு கூடினாலும் தேவைக்கேற்ப சக ஊழியர்கள் உதவுவர். அலுவலக வேலைகளில் வெற்றி பெறுவீர்கள். கடமைகளில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். பயணங்களால் எதிர்பார்த்த லாபங்கள் பெறுவர். ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் உங்கள் கடின முயற்சியால் வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள். புதிய கிளைகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஜவுளி வியாபாரிகள் கூடுதல் லாபத்தை பெறுவார்கள். வசூல் செய்வதில் சிறிது கவனத்துடன் இருப்பது அவசியம். படிப்படியான வளர்ச்சி நிலை உங்கள் தொழிலில் உண்டு. வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். தேவையான பணம் கிடைக்கும். எனவே கடன் பெறுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்து திருப்தி காண்பீர்கள். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சக கலைஞர்களிடம் பகைமையின்றி சுமூகமாக பழகி வருவது அவசியம். சிலருக்கு விருதுகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. சேமிப்புகளில் கவனம் செலுத்துவீர்கள். அரசியல் துறையினர் உங்கள் பொறுப்பான பணிகளுக்காக தலைமையின் பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலும் அவர்களின் தனிப்பட்ட அபிமானத்தையும் பெற்று மகிழ்வீர்கள். உங்கள் வளர்ச்சியை கண்டு உங்களுடன் உள்ள சிலரே பொறாமப்படுவார்கள். புதிய முயற்சிகளில் திட்டமிட்டு செய்தால் வெற்றி உண்டு. பெண்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கு நீங்கள் குடும்ப முன்னேற்றத்தில் உங்கள் சாமர்த்தியமான போக்கு பெரிதும் பயன்படும். தாமதமாகி வந்த சிலரின் திருமணம் இப்போது முடியும். மனம் போல் மாங்கல்யம் கிடைக்க பெறுவீர்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நிதி. குரு உங்கள் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களின் நிதி நிலைமை ஏப்ரல் மாதம் வரையிலான நேரம் சாதகமாக இருக்காது. குருவின் இந்த நிலை உங்களுக்கு லாபத்தை விட அதிக செலவுகளை தரும். ஏப்ரல் மாதம் வரை நீங்கள் குறிப்பிட்ட தொகையை சேமிக்க முடியும். உங்கள் பொறுப்புகள் மற்றும் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். ஏப்ரல் மாதம் வரை பணம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இருப்பினும் மே மாதம் முதல் குரு கிரகம் உங்கள் சந்திரன் ராசியில் ஏழாவது வீட்டில் நிலைநிறுத்தப்படும். இதன் விளைவாக இது இந்த ஆண்டின் அபரிவிதமான பண ஆதாயங்கள் வழங்க முடியும். இந்த விஷயத்தில் நீங்கள் நன்றாக சம்பாதிப்பதோடு பணத்தையும் சேமிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தையும் பராமரிக்க முடியும். இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் பணம் தொடர்பான முடிவுகளை எடுத்து முன்னேறலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நிழற்கிரகமான ராகு மற்றும் கேது உங்கள் ஐந்தாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார்கள். இது ஆன்மீக ரீதியான நல்ல பலன்களை தரும். இந்த ஆண்டு கேது பதினோராவது வீட்டில், அதாவது ஆசைகளின் வீட்டில் வைக்கப்படுவார். இது உங்களை அறிவையும் விழிப்பையும் ஏற்படுத்துகிறது. அத்தகைய சூழ்நிலையில் நிதி வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை அடைய நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி உங்கள் நான்காவது வீட்டில் அமர்ந்து படுக்கையின் பலனை தரும். இதன் விளைவாக குடும்பம் தொடர்பான உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகள் மற்றும் தேவைகள் இரண்டும் அதிகரிக்கும். நான்காவது வீட்டில் சனி இருப்பது குடும்ப வாழ்க்கையில் அனுசரித்து போக உதவும். திருமணமாகாத பட்சத்தில் இப்போதே திருமணம் செய்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடமாற்றத்தை சந்திக்க நேரிடலாம் அல்லது நீங்கள் ஒரு புதிய வீட்டிற்கு மாறலாம். இதன் காரணமாக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இந்த ஆண்டு பழைய சொத்தை விற்று புதிய பணம் சம்பாதிக்கலாம் அல்லது உங்கள் பணத்தை பயன்படுத்தி கார் போன்ற புதிய சொத்துக்களை வாங்கலாம். மே மாதம் பணம் தொடர்பான முடிவுகளை எடுக்க ஒரு நல்ல நேரம் என்று கூறலாம் மற்றும் அவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் எதிர்காலத்தை நிதி ரீதியாக பாதுகாப்பானதாக மாற்ற முடியும். கல்வி. கல்வியின் பார்வையில் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் ஏப்ரல் மாதம் வரை குரு உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி உங்கள் நான்காவது வீட்டில் முழு நேரமும் இருப்பார். ஆனால் மே மாதம் முதல் வியாழன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் கல்வித்துறையில் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். குருவின் இந்த நிலை உயர்கல்வி தொடர்பான நல்ல வாய்ப்புகள் தரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்காம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பதால் கல்வியில் மிதமான முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த நேரத்தில் படிப்பில் மந்தமான நிலை காணப்படும். ஜோதிட சாஸ்திரத்தில் நான்காவது வீடு கல்விக்கான காரணியாக கருதப்படுகிறது மற்றும் கல்விக்கான காரணியான புதன் கிரகம் ஜனவரி ஏழாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரையில் நல்ல நிலையில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டம் நீங்கள் கல்வித்துறையில் சிறந்து விளங்குவீர்கள். ஆரோக்கியம். மே மாதத்திற்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஏனெனில் குரு உங்கள் சந்திரன் ராசியில் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். அதன் போது குரு கிரகத்தின் அம்சம் சந்திரனில் இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் முழு உற்சாகத்துடன் இருப்பீர்கள் மற்றும் உங்கள் நம்பிக்கையும் நன்றாக இருக்கும். ஏழாவது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உங்கள் ஐந்தாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டில் நிழற்கிரகமான ராகு மற்றும் கேது இருக்கும். பதினொன்றாவது வீட்டில் கேதுவின் நிலை ஆரோக்கியத்திற்கு பாக்கியம் தரும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். பாதங்களில் வலி போன்ற பிரச்சனைகள் ஆண்டு முழுவதும் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் விளைவாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க யோகா மற்றும் உடற்பயிற்சியை நாடுவது நல்லது. பரிகாரம்: தினமும் துர்கா சாலிசாவை பாராயணம் செய்யவும். சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு யாகம் நடத்துங்கள். வியாழன் கிரகத்திற்கு யாகம் மற்றும் ஹோமம் செய்யுங்கள். ஓம் குருவே நம என்று தினமும் இருபத்தொரு முறை ஜபிக்கவும். துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செய்து வழிபட எதிர்ப்புகள் நீங்கும், தைரியம் கூடும், பணவரத்து திருப்தி தரும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தூம் துர்க்கையை நம என்ற மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லவும். வீட்டில் தினமும் நெய் விட்டு ஒரே ஒரு ஐந்து முக கண் அகல் விளக்கு ஏற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, மூன்று, ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட தெய்வங்கள் ஞாயிறு, செவ்வாய், குரு. அதிர்ஷ்ட திசை மேற்கு மற்றும் தெற்கு. அதிர்ஷ்ட கிழமை வளர்பிறை திங்கள், புதன் மற்றும் வெள்ளி. தேய்பிறை திங்கள், புதன் மற்றும் வியாழன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.